சட்டென்று கோபம் வரக்கூடிய 6 ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? முதலில் மீன ராசியை சேர்ந்தவர்கள் அனைவரிடமும் அன்பாக இருப்பார்கள். ஆனால் கோபம் வந்துவிட்டால் இவர்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. உடல் ரீதியாக துன்புறுத்த மாட்டார்கள். ஆனால் வார்த்தையால் காயப்படுத்தி விடுவார்கள். இரண்டாவது விருச்சிக ராசியினரை ஏதேனும் ஒரு சண்டையில் நீங்கள் காயப்படுத்துமாறு எதையாவது சொல்லியிருந்தால் அடுத்த சண்டையில் உங்களை அதையே சொல்லி காயப்படுத்துவார்கள். மூன்றாவது கும்ப ராசிக்காரர்கள் தன் இலக்கை அடைய விடாமல் யாராவது தடையாக இருந்தால் இவர்களின் கோபத்தை சந்திக்க நேரிடும். நான்காவது கன்னி ராசிக்காரர்கள் அவர்களின் தவறை உரக்க கூறினால் அவர்களுக்கு சட்டென கோபம் வந்துவிடும். அப்படி கோபம் வந்துவிட்டால் அன்புக்குரியவராகவே இருந்தாலும் அவர்களை வேண்டாம் என தூக்கி போட்டு விடுவார்கள். ஐந்தாவது மிதுனம், இவர்களுக்கு யாராவது வந்து அட்வைஸ் செய்தால் அவர்களை முகத்தில் அடித்தது போல இவர்களுக்கு பேச தெரியும். எனவே இவர்களின் சுதந்திரத்தில் யாரும் தலையிடக்கூடாது. ஆறாம் மேஷ ராசிக்காரர்களை யாராவது கோபப்படுத்திவிட்டால் அவர்கள் வாயில்